சூசையை கடவுளுக்கு அர்ப்பணமாக்கியது அவர் கண்ட சொப்பனம். சூசையை கடவுளுக்கு அர்ப்பணமாக்கியது அவர் கண்ட சொப்பனம். அவரை புனிதராக்கியது அவரின் நற்குணம். சூசையை கடவுளுக்கு அர்ப்பணமாக்கியது அவர் கண்ட சொப்பனம். அவரை புனிதராக்கியது அவரின் நற்குணம். சூசை பிறந்தது அரச குலம். சூசை பிறந்தது அரச குலம். தாவீதைப் போல சூசைக்கும் இருந்தது தெய்வ பலம். உலக ஆசையை துறந்தவர் சூசை. உலக ஆசையை துறந்தவர் சூசை. ஆசையை துறக்க வேண்டுமென்பதே சூசையின் ஆசை. சூசைக்கு கடவுளே தந்தார் நீதிமான் பட்டம். சூசைக்கு கடவுளே தந்தார் நீதிமான் பட்டம். சூசை கனவிலே இருந்தது அதற்கான திட்டம். சூசைக்கு கடவுளே தந்தார் நீதிமான் பட்டம். சூசை கண்ட கனவிலே இருந்தது அதற்கான திட்டம். சூசை செய்ததெல்லாம் மௌன தியானம். சூசை செய்ததெல்லாம் மௌன தியானம். அவரிடம் இயல்பாகவே இருந்தது தெய்வ ஞானம். தச்சரான சூசை ஒரு நடுத்தர வர்க்கம். தச்சரான சூசை ஒரு நடுத்தர வர்க்கம். அவருக்கு அவரிடம் இருந்த ஒழுக்கந்தான் தந்தது சொர்க்கம். தச்சரான சூசை ஒரு நடுத்தர வர்க்கம். அவருக்கு அவரிடம் இருந்த ஒழுக்கந்தான் தந்தது சொர்க்கம். சூசை ஒரு அரசகுலத்து பிள்ளை. சூசை ஒரு அரசகுலத்து பிள்ளை. ஆயினும் அவருக்கும் இருந்தது உலகில் ஆயிரம் ஆயிரம் தொல்லை. சூசை ஒரு அரசகுலத்து பிள்ளை. ஆயினும் அவருக்கும் இருந்தது உலகில் ஆயிரம் ஆயிரம் தொல்லை. ஞானவானான சூசை வானகத்தில் பிறக்கவில்லை. ஞானவான் சூசை வானகத்தில் பிறக்கவில்லை. உலகம் என்னும் அவரின் வாழ்விடத்தை மறக்கவில்லை. ஞானவான் சூசை வானகத்தில் பிறக்கவில்லை. உலகம் இன்னும் அவரின் வாழ்விடத்தை மறக்கவில்லை. நாசரேத்தில் தான் இருக்கிறது அவரின் இல்லம். நாசரேத்தில் தான் இருக்கிறது அவரின் இல்லம். நற்கருணை நாதரைத்தான் துதிக்கிறது அவரின் உள்ளம். நாசரேத்தில் தான் இருக்கிறது அவரின் இல்லம். நற்கருணை நாதரைத்தான் துதிக்கிறது அவரின் உள்ளம். சூசை கண்ட கனவுதான் அவரின் உலக ஆசையை கொன்றது. சூசை கண்ட கனவுதான் அவரின் உலக ஆசையை கொன்றது. அந்த கனவுதான் சூசைக்கு கடவுளோடு உறவாடும் ஆசையை தந்தது.
சூசையுண்ட கனவுதான் அவரின் உலக ஆசையை கொன்றது. அந்த கனவுதான் சூசைக்கு கடவுளோடு உறவாடும் ஆசையை தந்தது. மானிடரில் வானுடலை கொண்டவராக இருந்தார் சூசை. மானிடரில் வானுடலை கொண்டவராக இருந்தார் சூசை. அதனால் அவருக்கில்லை உலக மானிடரின் ஆசை. மானிடரில் வானுடலை கொண்டவராக இருந்தார் சூசை. அதனால் அவருக்கில்லை உலக மானிடரின் ஆசை. சூசை அரச குலத்தில் பிறந்தாரும் அவர் ஒரு வாயில்லா பூச்சி. சூசை அரச குலத்தில் பிறந்தாலும் அவர் ஒரு வாயில்லா பூச்சி. சூசை எப்பாவமும் செய்யாத அப்பாவி என்பதால் இயேசுவின் பாடுகளுக்கு முன்னே விண்ணகத்துக்கு பறந்தது அவரின் மூச்சு. சூசை எப்பாவமும் செய்யாத அப்பாவி என்பதால் இயேசுவின் பாடுகளுக்கு முன்னே விண்ணகத்திற்கு பறந்தது அவரின் மூச்சு.